உட்காந்து இப்போ ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தோம். ஸோ அதனால அவங்க கையால இந்த ஒரு ஏற்பாடு விழா நடக்கும்போது இன்னும் அது சிறப்பாக இருக்கும்ன்றதுக்காக இந்த மொத்த விழாவுமே வழக்கமாக பத்து பேரை கூட்டணும்னாலே அதுக்கு நிறைய திட்டங்கள் வேணும், பிளான் எல்லாம் இருக்கணும். ஆனால் இவ்வளவு ஒரு பெரிய விழா முந்தின நாள் ஆரம்பிச்சு இன்னைக்கு முடிஞ்சிருச்சு. ரெண்டே நாள்ல இவ்வளோ பெரிய விழா நடந்தது. அதனால இதுல அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த நாட்டுப்புற கலைஞர்கள் எல்லாருக்கும் உங்களை பார்க்கறது, உங்களுக்கு தேவையான ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கறது, ஒரு சின்ன உதவியை செய்யறது. அதே போல பீடம் மாத்திரம் இல்லாமல் அரசும் உங்களுக்கு பல வகையில பல உதவிகளை செஞ்சுட்டு இருக்கிறதா கேள்விப்பட்டிருக்கோம். சமீபத்துல நம்மளோட ஹாஸ்பிட்டலுக்கு, நாராயணி ஹாஸ்பிட்டலுக்கு அம்மா ஒரு முறை சுத்தி பார்க்கணும்னு கேட்டிருந்தாங்க டைரக்டர். அப்ப போகும்போது டயாலிசிஸ் வார்டில் அப்போ புதுசாக அதை எக்ஸ்பேண்ட் பண்ணாங்க. அப்போ அந்த வார்டுக்கு உள்ள அம்மா வந்து பார்க்கணும். அப்போ டயாலிசிஸ் நடந்துட்டு இருந்தது. அப்போ அந்த வார்டுக்கு போயிட்டு ஒவ்வொருத்தராக பார்த்து பேசும்போது ஆரணி பக்கத்துல இருந்து ஒரு கிராமத்துல இருந்து ஒரு விவசாயி, அவங்களுக்கு முழு விவரங்கள் தெரியல. ஆனா அவங்க ஒரு விஷயத்தை அம்மாக்கு சொன்னாங்க. இந்த காப்பீடு திட்டத்தால தான் நான் உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்கேன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு அம்மா யாருன்னு தெரியல, காப்பீடு திட்டம் அவங்க ஏதோ அதுக்கும் என்ன சம்பந்தம் தெரியல. ஆனா அவங்க சொன்ன ஒரு விஷயம், இந்த காப்பீடு திட்டத்தால தான் நான் உயிர் வாழ்ந்துட்டு இருக்கேன். இது போல பல உள்ளங்களினுடைய ஆசீர்வாதம், அதுதான் இந்த அரசுக்கு பலம், அதுதான் இந்த அரசுக்கு சக்தி. அப்படிப்பட்ட அந்த ஆசீர்வாதங்கள் இன்னும் நிறைய கிடைக்கும் போது அது இந்த ஆட்சி செய்யக்கூடிய நம்முடைய முதல்வர்களுக்கும் அவங்கள சார்ந்தவர்களுக்கும் இன்னும் சக்தியையும் பலத்தையும் கொடுக்கும். அந்த வகையில இந்த அற்புதமான நாள்ல எல்லாரும் அவங்க சொன்ன மாதிரி டவுட்டாவே சொல்லிட்டு இருந்தாங்க, ஏன் அவங்க எல்லாம் சாமி கும்பிடாதவங்க வருவாங்களா மாட்டாங்களான்னு. நாத்திகத்துக்கும் ஆத்திகத்துக்கும் நிறைய வித்தியாசம் எல்லாம் ஒண்ணும் இல்லை. ஆன்மீகத்துல நாம உணரக்கூடியது தெய்வம்னு சொல்றோம். அங்க அறிவியல் பூர்வமா கண்ணுக்கு தெரியலன்னா இல்லைன்னு சொல்றாங்க, அவ்வளவுதான். ஆனா கண்ணுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? மல்லிப்பூ செடி பக்கத்துல போறோம், எப்படி இருக்கு? வாசனையா இருக்கு.